Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீங்கள் சுமக்கும் பாரத்திற்கு இன்று முடிவு வரப்போகிறது. ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு பாரம், ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு நிம்மதியில்லாத வாழ்க்கை. இந்த வாழ்க்கைய நினைச்சு மனசுல அந்த பாரத்தை சுமந்து வாழ்க்கையில ஒருவேளை ஒரு நாள் வர நீங்க நிம்மதி இல்லாம அந்த பாரத்தோடு கூட நீங்க இந்த வீடியோவை கேட்டுட்டு இருக்கலாம். மனசுல இருக்கிற அந்த பாரம், இந்த பாரத்தை எப்ப நான் இறக்கி வைக்க முடியும், என் மனசுல இருக்கிற பாரம் எப்போ விலகும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு கூட நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்துதான் சொல்றாரு, மகளே, மகனே, உன் மனசுல இருக்கிற பாரம் இன்றோடு முடிய போகிறது. அதுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவான நான் உன் வாழ்க்கையில இருக்கிற அந்த மன பாரத்தை நீக்குவேன் அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்துதான் சொல்றாரு. வாழ்க்கையில சமாதானம் இல்லை, குடும்பத்துல சமாதானம் இல்லை, பிரிவினைகள், பிரிஞ்சு போய் இருக்கிற அந்த குடும்பங்கள், எப்போ என் வாழ்க்கையில நானும் என் கணவனும் ஒண்ணு சேருவோம், இல்லைன்னா என் மனைவியும் என் கணவனும் எப்படி சேருவோம் அப்படின்னு சொல்ல ஒரு ஏக்கத்தோடு கூட நீங்க இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். இல்லைன்னா அதன் நிமித்தமாக மனசுல பாரத்தோடு கூட அழுது புலம்பிட்டு இருக்கலாம். வெளியே பார்க்கும்போது நீங்க சிரிச்சிட்டோம், உள்ளுக்குள்ள நீங்க அழுது வாழ்க்கையிலே நீங்க வாழ்ந்துட்டு இருக்கலாம். அதே போல கடனை குறிச்ச ஒரு பாரம், எப்படி என் கடனை நான் அடைப்பேன், எப்படி நான் அந்த கடன் பாரத்துல இருந்து வெளியே வருவேன் அப்படின்னு சொல்லி அனுதினமும் கவலையை பட்டு பட்டு அந்த மன பாரத்தோடு கூட நீங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கலாம். அதே போல குழந்தைகளை குறிச்ச ஒரு பாரம், அதாவது குழந்தைகள் நல்ல ஒழுக்கமான குழந்தையா வாழணும், என் குழந்தை இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு குறை, பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு குறை நிமித்தமாக அது நிமித்தம் நீங்க மனசுல ஒரு பாரத்தோடு கூட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். அதே போலதான் நல்ல ஒரு தொழில் இல்லையே, தொழில் இல்லாம நான் எப்படி குடும்பத்தை ரன் பண்ணிட்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு பாரம். அதே போல வருஷக்கணக்கு ஆயிட்டே இருக்கு, பிள்ளைக்கு நல்ல ஒரு திருமண காரியம் நடக்கல, வருஷங்கள் போயிட்டே இருக்கு, இந்த வருஷமாவது என் குழந்தைக்கு நல்ல ஒரு திருமண காரியம் நடக்காதா அப்படிங்கிற ஒரு பாரம். இப்படி உங்க பாரத்தை நீங்க நினைச்சு நினைச்சு நீங்க கவலையோடு கூட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? அருமையான மகளே, மகனே, ஒவ்வொரு நாளும் உன் மனசுல இருக்கிற அந்த கஷ்டங்கள், கவலைகள் யாருக்கும் தெரியாம நீ ராத்திரி வேளையில ஒருத்தருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி என் சமூகத்துல நீ வடிக்கிற அந்த கண்ணீரை நான் கண்டேன். உன் மனசுல இருக்கிற அந்த பாரத்தை இன்றைய நாள்ல நான் நீக்கி போடுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து தான் சொல்றாரு. மனபாரங்கள் வரும்போது, மனக்கவலைகள் வரும்போது மனிதனான நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, நம்ம வாழ்க்கையில இருக்கிற அந்த எந்த ஒரு காரியங்களையும் முழு கவனத்தோட நம்ம செயல்பட முடியாது. உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள ஏதோ ஒரு ஓரத்துல ஏதோ ஒரு கவலையோட நம்ம இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில எவ்வளவுதான் சந்தோஷம் இருந்தாலும் அந்த சந்தோஷத்தை முழுவதுமா அனுபவிக்க முடியாதபடிக்கு நம்ம அந்த மன பாரத்தை யோசித்து யோசித்து மனசுக்குள்ளே புலம்பி அழுதுட்டு இருக்கீங்க தானே. இப்போ அந்த புலம்பலின் சத்தத்தையும் ஆண்டவர் கேட்டுட்டு தான் இருக்கிறாரு. நீங்க நினைக்கலாம், நம்ம மனசுக்குள்ள படுகிற அந்த வேதனைகள் யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் சொல்றாரு, மகளே, மகனே, உன் மனதில் இருக்கிற பாரங்களை நான் அறிவேன், உன் மன கவலைகளை நான் அறிவேன். அதுல இருந்து வெளியே உன்னுடைய பாரங்களை நீக்கி அதுல ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தர என்னால் முடியும். நீ என்னை விசுவாசிக்கிறாயா? என்னுடைய நாமத்தை விசுவாசிக்கும் போது, என்னை உன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது உன் வாழ்க்கையில இருக்கிற அந்த மன பாரங்கள், மனக்கவலைகள் முற்றிலுமாக மாறும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. இப்ப நம்ம பைபிள்ல
சங்கீதம் 55வது அதிகாரம் 22வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். ஆமீன், ஹல்லேலூயா. மனித வாழ்க்கையில மனபாரங்களை மனுஷன்ட்டு போய் சொல்ல சொல்லல, யாருக்கிட்ட சொல்ல சொல்லி இருக்கிறாரு? கர்த்தருக்கு மேல, ஆண்டவர் மீது உங்க மன பாரத்தை நம்ம வைக்கும்போது அவர் நமக்கு மனிதன் தராத ஒரு ஆதரவை தருவாரு. உங்க வாழ்க்கையில ஒருபோதும் உங்களை தள்ளாட விடவே மாட்டாரு. யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி மட்டும் கலங்காதீங்கங்க. உங்களை உருவாக்குன ஆண்டவர் உங்களை ஒருபோதும் தள்ளாட விடாத அளவுக்கு உங்களை ஆதரிச்சு வழி நடத்துவாரு. அதனால உங்க பாரங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துட்ட வைங்க.
பைபிள்ல பாருங்க, நம்ம அன்னாள் பாருங்க, குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு மனபாரம். அந்த அன்னாளுக்கு மனசுல வெளியே எவ்வளவுதான் அவங்க பேசினாலும், எல்லாத்துட்டையும் பேசினாலும், அவங்க மனசுக்குள்ள ஐயோ எனக்கு ஒரு குழந்தை கர்ப்பத்தின் கனி இல்லையே அப்படிங்கிற ஒரு பாரத்தோடு கூட ஆண்டவர் சமூகத்துக்கு போனா ஆண்டவர் நமக்கு கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிப்பாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட அன்னாள் மனம் கசந்து அழுது ஆண்டவர் சமூகத்துக்கு வரும்போது ஆண்டவர் அன்னாளின் சத்தத்தை கேட்டு, அழுகையின் சத்தத்தை கேட்டு அவங்களுக்கு அழகான ஒரு கர்ப்பத்தின் கனியை கொடுக்கிறாரு. அதே போல இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல அடிமைப்பட்டு இருக்கும் போது அவங்களுக்கும் ஆண்டவர் இறங்கி இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்குறாரு. செங்கடலை ரெண்டா பிளந்து அதன் வழியா ஆண்டவர் அவங்கள நடத்தி அழகா ஒரு விடுதலையை ஆண்டவர் கொடுக்கிறாரு. இப்படி எத்தனையோ கஷ்டங்கள் மத்தியில எத்தனையோ மனபாரங்கள் இருக்கும் போதும் அந்த மனக்கவலை எல்லாம் ஆண்டவர் போக்குறாரு. அதே போலதான் பெரும்பாடுள்ள ஸ்திரீ. அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ உடம்பு ரீதியா பல அளவு கஷ்டத்தை பட்டிருப்பாங்க. எத்தனையோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க, எத்தனையோ மருத்துவர்களை பார்த்திருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு அந்த வியாதி சரியாகாமல் இருக்கும்போது அவங்க மனசுல ஒரு பாரம் இருக்கும் பாருங்க. எத்தனை வருஷம் நான் அந்த வியாதியோட கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி பாரத்தோடு இருந்த அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு அவளுடைய மனபாரத்தை அறிந்து அவளுடைய விசுவாசத்தையும் பார்த்து, நான் ஆண்டவரை பார்க்க முடியலைனாலும் ஆண்டவருடைய வஸ்திரத்தை நுனிய தொட்டாலாவது என் வாழ்க்கையில எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ விசுவாசத்தோடு ஆண்டவருடைய வஸ்திரத்தின் நுனியை தொடும்போது ஆண்டவற்றிருந்து அந்த வல்லமை புறப்பட்டு பெரும்பாடுள்ள ஸ்திரீ சுகமடைகிறாங்க. இப்படி அடுத்த எத்தனையோ அற்புதங்களை செய்த ஆண்டவர், எத்தனையோ மனபாரத்தை போக்கின ஆண்டவர் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கிற எந்த மனபாரத்தையும் இன்றைய நாள்ல போக்க வல்லவராயிருக்கிறாரு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொன்ன ஆண்டவர் உங்க மனசுல இருக்கிற அந்த பாரங்களை, அந்த துக்கங்களை, அந்த கவலைகளை இன்றைய நாள் ஆண்டவர் சமூகத்துல நீங்க சொல்லும் போது, ஆண்டவர்கிட்ட இறக்கி வைக்கும் போது கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்வாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற
ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு மனபாரத்தின் நிமித்தமாக கவலையோடு கூட அப்பா இருக்கிறது நீங்க அறிவீங்கப்பா. அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில இருக்கிற மன பாரங்கள் அனைத்தும் மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். முற்றிலுமாக ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரே. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் மன பாரத்தை நீக்கி அற்புதத்தை செய்வாரே. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.